Marriageனா என்ன? Gospel reenactment. அந்த gospel அப்படியே தினந்தோறும் குடும்பத்தில் நடத்தி காண்பிப்பது. மகிமையை விட்டு இறங்கி ஒரு ஊழியனாக இங்கே வருகிறார். ஊழியம் கொள்ளுவதற்கல்ல, ஊழியம் செய்கிறதற்கு வந்தேன் அப்படிங்கிறாரு. தன்னுடைய சொந்த விருப்பங்களை தூக்கி ஓரம் வச்சுட்டு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட நீங்கும்படி செய்யுன்றாரு. இதுல தப்பிக்க முடிஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா இல்ல இல்ல, என் சொந்த விருப்பம் இல்லை, என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவுது என்று சொல்லி பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு, தன்னுடைய விருப்பத்தை தூக்கி ஓரம் வச்சுட்டு நம்முடைய தேவைகளை சந்தித்து பார்க்கிறாரு. தன்னுடைய தேவைகளை பார்க்காம நம்முடைய தேவைகளை பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தியாகம், அப்படிப்பட்ட ஒரு அன்பு தான் இன்றைக்கு நம்ம இங்கே கொண்டு நிறுத்தி இருக்கிறது, ரட்சிப்பு உள்ள கொண்டு வந்திருக்கிறது. இதுதான் சுவிசேஷம். இதை அப்படியே ரிப்பீட் பண்ணணும் குடும்பத்தில் என்றார். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க. இது ஒரு குடும்பத்தில் நடந்தால் திருமண வாழ்க்கை சரியா இல்லாமல் இருக்கவே முடியாது. இப்படி ஒரு தன்னை பற்றி யோசிக்காமல், தன்னுடைய தேவையை பற்றி சிந்திக்காமல், தனக்காக வாழாமல், தன்னை பிரதானமாக எண்ணாமல், எனக்கு இது வேணும், ஏன் ஆசை இது, நான் இதை சாப்பிடணும், நான் இதை நிறைவேறணும் அப்படி விரும்பாமல், என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைகள், அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற வேணும், அவர்களுக்காக நான் செய்ய வேணும், அவர்களுக்காக நான் வாழ வேணும். அவன் அப்படி வாழ்கிறான், அவளும் அப்படி வாழுகிறாள், ஏன் ஆசை இல்லை, அவருடைய ஆசையை நிறைவேற்றணும். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொள்றார். அப்படியே சொல்றார் ரோமர்களை பவுல் எழுதும்போது அப்படியே சொல்றாரு, நன்மை செய்வதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள்ன்றாரு. போட்டி போடுங்க. போட்டி போடணுமா? நீயா நானான்னு போட்டி போட வேணாம். வீட்டில் யார் பேண்ட் போட்டுட்டு இருக்கிறதுன்னு போட்டி வந்துடக்கூடாது. போட்டி எதில் வரணும்? நன்மை செய்கிறதுல போட்டி வரணும்.